அனைவருக்கும் வணக்கம். varahi amman வழிபாடு செய்பவர்கள் 48 நாள் பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி எளிமையான முறையில் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறது, முதல் நாள் நான் எப்படி வழிபாடு செய்திருக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எளிமையான முறை தான். எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா 48 நாட்கள் தொடர்ந்து மாலை நேரம், மாலை 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்வதனால் நமக்கு மன அமைதி கிடைக்கும், நினைத்த வேண்டுதல் நிறைவேறும், பிரபஞ்சமே நமக்கு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வைக்கும். varahi amman அருளால் நமக்கு பார்த்தீங்கன்னா வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா 5 அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அல்லது ஒரு அகல் விளக்காவது நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். 5 விளக்கு ஏற்றுவது நமக்கு பஞ்சபூதங்கள் அடிப்படையில் நம்ம தீபம் ஏற்றுவதனால் நமக்கு கூடுதல் விசேஷ பலன் கிடைக்கும். காலை 5 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது. நான் பார்த்தீங்க அப்படின்னா 5 அகல் விளக்கு நான் தீபம் ஏற்றி வைத்திருக்கேன். நீங்கள் கேட்கலாம், பூஜை அறையில் மற்ற விளக்கும் நம்ம ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்து நம்ம 5 விளக்கு ஏற்றிக்கொள்ளலாமா, இல்லைன்னா 5 விளக்கு மட்டும் தனியாக அகல் விளக்கை ஏற்றிக்கொள்ளலாமா அப்படிங்கிறது நீங்கள் கேட்பீங்க. நான் varahi அம்மனுக்கு நான் ஏற்றதை கணக்கை வச்சு தான் நான் 5 அகல் விளக்கு ஏற்றிருக்கேன். ஏன்னா varahi அன்னை வழிபாடு 5 அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு அகல் விளக்கும் தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நான் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறதுனால 5 அகல் விளக்கு நான் ஏற்றிருக்கேன். பூஜையில் மற்ற விளக்கு நம்ம தாராளமாக ஏற்றி மொத்தமாக கூட நீங்கள் 5 விளக்காக நீங்கள் ஏற்றலாம், தவறு கிடையாது. நீங்கள் அப்படியும் ஏற்றலாம், அல்லது தனியாக 5 விளக்கும் ஏற்றலாம். அல்லது பூஜை அறையில் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குபேரர் விளக்கு, மற்ற விளக்கு நீங்கள் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, குலதெய்வ விளக்கு, இதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் 5ஆவும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் இப்படியும் ஏற்றலாம், அப்படியும் ஏற்றலாம். நம்ம ஆனால் 5 விளக்கு varahi amman முன்னாடி ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது ஒரு விளக்காவது ஏற்றிக்கோங்க. நான் எதற்காக அப்படி சொன்னால், ஒரு சில பேர் ஒரு விளக்கு ஏற்றுவது விரும்புகிறீங்க, ஒரு சில பேர் 5 அகல் விளக்கு ஏற்றுவது விரும்புகிறீங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். 48 நாள் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். முதல் நாள் வழிபாடு 5 அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. பூக்கள் இருக்குது அப்படின்னா பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. நெய்வேத்தியமாக varahi அன்னைக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு, கேரட், சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, பால் மற்றும் உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக எளிமையான முறையில் தினமும் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது. இந்த விளக்கு பூஜையிலும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது சமையல் அறையில் தான் உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஏற்றலாம். ஹாலில் இடம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். varahi amman சிலை படம் இல்லாதவர்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒருவேளை சிலை படம் இருக்குது அப்படின்னா அந்த சிலை அல்லது படத்திற்கு முன்னாடி 5 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக 100% உங்களுடைய வேண்டுதல் 48 நாட்களுக்குள்ளே மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். நான் குபேர புஜமும் காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு நான் பண்ணுறேன் 48 நாட்கள் அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். அது 48 நாட்கள் எனக்கு முடிஞ்சிச்சு. அதற்கப்புறம் தான் நான் varahi amman பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த பூஜை எளிமையான பூஜை தான். ஆனால் இது 100% 100% நிச்சயமாக ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். 48 நாட்கள் தினமும் தலை குளிக்கணுமா நீங்கள் நிச்சயமாக கேட்பீங்க. நமக்கு அவசியம் இருந்தால் குளிக்கணும், அப்படி இல்லைன்னா குளிக்க தேவையில்லை. நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் வீடை சுத்தம் பண்ணிவிட்டு தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து varahi அன்னைக்கு விளக்கேற்றி வைக்கணும். பொதுவாகவே நம்ம பூஜை அறையில் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா பொதுவாகவே நம்ம வீடை தொடச்சிட்டு கிச்சனை தொடச்சிட்டு நம்ம விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஒருவேளை உங்களுக்கு வந்து வீடை முழுவதும் என்னால் துடைக்க முடியாது நான்வெஜ் சாப்பிட்டாலும், அப்படி இருப்பவர்கள் மட்டும் கிச்சனையும் கட்டாயமாக பூஜை அறை மட்டும் தொடச்சா போதும். மற்ற இடத்த கூட நீங்கள் துடைக்கணும் அவசியம் இல்லை. ஒரு சில பேருக்கு வீடு ரொம்ப பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா வீடு வந்து சின்ன வீடாக இருக்குது அப்படின்னா வீடு துடைப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். கொஞ்சம் பெரியதாக வீடு இருக்குது அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிட்றவங்க நிறைய பழக்கம் இருக்குது. அதாவது சண்டே ஞாயிற்றுக்கிழமை எடுப்பவர்கள், புதன்கிழமை எடுப்பவர்கள், வாரத்துக்கு 3 நாட்கள் எடுப்பவர்கள் கூட அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருக்கிற அவங்க எப்போ பார்த்தாலும் வீடு தொடச்சிட்டே இருக்க முடியாது. அப்படி இருப்பவர்கள் கிச்சனும் பூஜை அறை மட்டும் தொடச்சா போதும். தலைக்கு குளிக்கணும் நிச்சயமாக. நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா சிக்கனோ மட்டனோ எது சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் விளக்கேற்றுறது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, நம்ம நான்வெஜ் சாப்பிட்டா கட்டாயமாக நம்ம போயிட்டு தலை குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணுமா, ஏன் மேலே குளிச்சா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. உடம்பு சரியில்லாதவர்கள், ஆரோக்கியம் இல்லாதவர்கள் மட்டும்தான் தலைக்கு குளிக்காமல் நம்ம போய் விளக்கேற்றி வைக்கிறது ஓகே. மற்றபடி ஆரோக்கியம் இருப்பவர்கள்லாம் தலை குளித்துட்டு போகிறதுனால எந்த தவறும் கிடையாது. ஒரு 50 வயது இருப்பவர்கள் பூஜை பண்ணணும் விருப்பப்படுறாங்க அப்படின்னா அவங்க குளிக்கணும் கூட அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாயெல்லாம் எல்லாமே ஸ்டாப் ஆகிருக்கும். அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு 50 வயது ஆகிடும். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வத்திற்கு சமம் தான். ஸோ அவங்க வந்து மூஞ்சி கால் கழுவிட்டு மட்டும் நீங்கள் விளக்கேற்றி வைத்தால் போதும். ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள், ஒரு நடுத்தர வயதில் இருப்பவர்கள், ஒரு 25, 30, 35 இந்த மாதிரி வயதில் இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு போகிறது தான் ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம வீட்டில் இன்னமும் தெய்வீக சக்தி அதிகரிக்குமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் குளிக்காமல் போனாலும் சுவாமி ஏற்றுக்கொள்வார்கள். நம்மளுடைய பக்தியை அவங்க கட்டாயமாக ஏற்றுப்பாங்க. நீ போ, நீ வந்து விளக்கேற்றி வைக்காத அப்படிங்கிறது சொல்ல போகிறது கிடையாது. எல்லாருக்குமே சுவாமியை வந்து பிடிக்கும். எல்லாருமே அவங்க பிள்ளைங்க தான். அதனால் நீங்கள் இந்த தலை குளிக்கணும், இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனைலாம் நீங்கள் தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. உங்களால் முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம கூட இருந்து பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது மட்டும் குளிச்சுட்டு பூஜை பண்ணால் போதும். இதற்கு சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து நாமத்தை சொல்லுங்கள், அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லலாம். சொல்லி வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை பண்ணணும், தினமும் அர்ச்சனை பண்ண விருப்பப்படுறவங்க கூட குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நாமத்தை மட்டும் சொன்னால் போதும். ஒரு 5 அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க, ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சுக்கோங்க, வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். இது எளிமையான முறை தான், ஆனால் செம்ம பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு நான் 48 நாளும் அப்டேட் பண்ணுறேன்.
நான் எப்படி எளிமையான முறையில் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒன்று வீடியோ கொடுப்பேன், இல்லைன்னா சார்ட்ஸ்லையாவது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த பதிவு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்களோ அவங்களாம் ஆரம்பிக்கலாம். எந்த நாள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா எல்லா நாளுமே varahi அன்னைக்கு உகந்த நாள் தான். செவ்வாய், வெள்ளி மற்றும் வியாழன், புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளுமே சிறப்பான நாள் தான். உங்களுக்கு எப்போ ஆரம்பிக்கணும்னு தோணுதோ அப்போ ஆரம்பிங்க. காலை அதிகாலை 4 to 6க்குள்ளே பண்ணலாம், அல்லது 7 மணிக்குள்ளேயாவது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் கூட நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. யாரெல்லாம் பிரம்மமுகூர்த்த வழிபாடு செய்ய முடியல அவங்க மாலை நேரம் வந்து 48 நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்து பாருங்கள். 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் வழிபாடு செய்பவர்கள் நிலைவாசலில் போயிட்டு, அதாவது வாசலில் போயிட்டு உங்களுக்கு வந்து வாசல் தெளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் பூஜை அறையை மட்டும் கோலம் போட்டுக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு கோலம் போட்டுட்டு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க, போதும். அப்புறம் நல்லா விடிந்த பிறகு வெளியே போயிட்டு நல்லா தெளிச்சு விட்டு கோலம் போட்டுட்டு வாங்க. ஏன்னா சேஃப் இல்லாமல் வெளியே போகாதீங்க. ஏன்னா பிரம்மமுகூர்த்த வழிபாடுங்கிறது நம்ம அதிகாலை சீக்கிரமே பண்ணுறதுனால சேஃப் ரொம்ப முக்கியம். varahi பக்தர்கள் எல்லோருமே ஒரு மண்டல பூஜை செய்து பாருங்கள். மாற்றங்கள் பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். பண வரவோ அல்லது தொழில் வந்து முன்னேற்றமோ அல்லது குடும்ப பிரச்சனை தீரணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நன்றாக படிக்க வேண்டும், என்ன வேண்டுதல் இருந்தாலும் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ஒரு 9 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சூப்பரான மாற்றங்கள் கிடைக்கும். 48 நாட்கள் பண்ண முடியாது என்னால் அப்படி இருப்பவர்கள் கூட 27, 21, 9, 7, 5 எண்ணிக்கையில் கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். 5 நாட்கள், 7 நாட்கள், 9, 21, 27, 48 இந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து உங்களால் எத்தனை நாட்கள் முடியுதோ அத்தனை நாட்களை வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து குபேர பூஜை 48 நாட்கள் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வழிபாடு காலை வந்து எளிமையாக பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ வந்து varahi அம்மனுக்கு பண்ணுறேன். varahi அம்மனுக்கு பண்ணி முடித்த பிறகு அதற்கப்புறமும் எனக்கு 21 நாட்கள் இருக்குது. பொதுவாக பூஜை அறைக்கு ஒரு பூஜை இருக்குது பிரம்ம முகூர்த்த நேரத்தில். எதற்காக அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. அந்த வேண்டுதலுக்கு நன்றி கடனாக. ஏன்னா நான் ஒரு வேண்டுதல் நம்ம வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா திரும்பவும் சாமிக்கு நம்ம நன்றி சொல்கிற மாதிரி நம்ம வந்து அந்த வேண்டுதல் வந்து அந்த வேண்டுதல் கிடையாது, நன்றி சொல்கிற மாதிரி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு எப்பயுமே அதில் வந்து ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி பண்ணணும். அதற்கு முன்னாடி நான் varahi amman பூஜையை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இதில் வந்து 48 நாட்கள் முடியவும் நான் அதற்கப்புறம் வந்து பூஜை அறையில் காமனாக எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்கிற மாதிரி ஒரு பூஜை பண்ணுவேன். அது 21 நாட்கள் பண்ணுவேன். ஏன்னா நம்ம தெய்வம் வந்து நம்ம கேட்குறது கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும், கட்டாயமாக சொல்லணும். கடவுளுக்கு வந்து நன்றி அதிகமாக சொல்ல சொல்ல நமக்கு நிச்சயமாக அவங்க வந்து நமக்கு எல்லாமே கொடுப்பாங்க. வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். நான் அந்த நம்பிக்கையோடு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நிறைவேறும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். varahi amman பூஜை 48 நாட்கள் நான் எப்படி எளிமையான முறையில் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினம் தினம் உங்களுக்கு ஒவ்வொரு டேவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி.